Welcome to Tamil Health and Fitness Care. இன்று நாம் 7 நாட்களில் உயர் இரத்த அழுத்தம் குறைய இயற்கை மருத்துவத்தை பார்ப்போம்.
இதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க, ஃபஸ்ட் டைம் சேனலை பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கும் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள் போகலாம்.
இன்றைய பரபரப்பான வாழ்க்கை முறையில் அலுவலகத்தின் மேலதிகாரியின் கண்டிப்பு, குடும்ப நிர்வாகம், குழந்தைகள் படிப்பு, நேரம், பண நிர்வாகம், வயதான பெற்றோர்களை கவனித்தல் என பல பிரச்சனைகள் வரிசைகட்டி நிற்கின்றன. பெரும்பாலான இந்திய நடுத்தர வர்க்கம் தங்களது அன்றாட வாழ்க்கையில் இதுபோல பிரச்சனைகளை சந்தித்தபடிதான் ஒவ்வொரு நாளையும் நகர்த்துகின்றனர். இதனால் மன அழுத்தத்தோடு உயர் இரத்த அழுத்தமும் ஏற்படுகிறது. இரத்த அழுத்தமே இரத்த கொதிப்பு எனப்படுகிறது. இரத்த அழுத்தம் ஏற்பட முக்கிய காரணங்களை பார்ப்போம். நாம் உண்ணும் உணவின் தன்மை, மன அழுத்தம், எளிதில் உணர்ச்சி வசப்படுதல், புகைப்பிடித்தல் மற்றும் மது அருந்துதல், உடல் எடை அதிகரித்தல், சர்க்கரை நோய் மற்றும் சிறுநீரக கோளாறு, உடல் பயிற்சி இல்லாமல் சோம்பி இருப்பது, உணவில் அதிக உப்பு சேர்த்து கொள்ளுதல், அதிக கொழுப்பு மற்றும் குறைவான நார்ச்சத்து உள்ள உணவுகளை எடுத்துக்கொள்ளுதல், இவையே உயர் இரத்த அழுத்தம் ஏற்படுவதற்கான முக்கிய காரணங்கள் ஆகும். இப்பொழுது நாம் உயர் இரத்த அழுத்தம் குறைய இயற்கை மருத்துவம் பார்ப்போம். தேவையான பொருட்கள்: மருதம்பட்டை 200 கிராம், சீரகம் 100 கிராம், சோம்பு 100 கிராம், விரலி மஞ்சள் 100 கிராம். இவற்றை ஒன்றாக தூள் செய்து வைத்து 5 கிராம் அளவு எடுத்து 2 டம்ளர் நீரில் போட்டு கொதிக்க வைத்து பாதியாக சுண்ட வைத்து இதை அதிகாலை, மாலை உணவுக்கு முன் அல்லது பின் இருவேளையும் சாப்பிட்டு வர 7 நாட்களில் உயர் இரத்த அழுத்தம் கட்டுப்படும். இதை தொடர்ச்சியாக 1 மாத காலம் சாப்பிட்டு வர நல்ல பலன் கிடைக்கும். இதை பயன்படுத்தி நற்பலன் பெறுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.